Hi friends, welcome to my channel. நம் வீட்டு செல்லப்பிராணிகளான பூனைகளுக்கு சில உணவுகள் ஒத்துக்கொள்ளாது. நாம் சாப்பிடும் உணவுகள் அனைத்தும் பூனைகளுக்கும் கொடுக்கலாம் என்று நினைப்பது தவறு. நமக்கு ஒத்துக்கொள்ளும் எல்லா உணவுகளும் பூனைகளுக்கு ஒத்துக்கொள்ளாது. நாம் கொடுக்கும் அத்தகைய உணவுகளால் அவை இறக்கவும் நேரிடும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்ன, அதை சாப்பிட்டால் பூனைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். முதல் உணவு வெங்காயம். வெங்காயத்தில் தியோசல்பேட் என்னும் காம்பவுண்ட் உள்ளது. இது பூனைகளுக்கு இரத்த சோகை ஏற்படுத்தக்கூடியது. எனவே வெங்காயம் கலந்த உணவுப் பொருட்களை பூனைகளுக்கு கொடுப்பதை அறவே தவிர்க்க வேண்டும். இரண்டாவது உணவு பூண்டு. வெங்காயத்தைப் போலவே பூண்டும் பூனைகளுக்கு கொடுக்கக்கூடாது. பூண்டு சேர்த்து சமைத்த உணவு பூனைகளுக்கு எப்பொழுதும் ஆகாது. மூன்றாவது உணவு சமைக்கப்படாத மீன். சமைக்கப்படாத மீன்களில் பேராசைட்டுகள் அதிகமாக இருக்கும். மெர்க்குரி போன்ற வேதிப்பொருட்களும் இருக்கும். இதை நாம் அப்படியே நம் பூனைகளுக்கு கொடுப்பதால் அவை நோய்வாய்ப்படும் அபாயம் உள்ளது. எனவே எப்பொழுதும் பூனைகளுக்கு பச்சை மீனை அப்படியே போடாமல் நன்றாக சிறிது நீரில் வேக வைத்து அதன் பிறகு கொடுக்கலாம். கருவாட்டை பொறுத்தமட்டில் நாம் அப்படியே பூனைகளுக்கு கொடுக்கலாம். அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. நான்காவது உணவு அவகேடோ என்னும் வெண்ணெய் பழம். இது பூனைகளுக்கு அறவே போடக்கூடாது. இதில் உள்ள பேசின் என்னும் காம்பவுண்ட் பூனைகளுக்கு வாந்தி, பேதி போன்றவற்றை ஏற்படுத்தி அவற்றை சுகவீனப்படுத்தும். மேலும் இந்த மரத்தின் பட்டை, இலை, விதை போன்றவைகளும் பூனைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவை. ஐந்தாவது உணவு திராட்சை பழம். பூனைகளுக்கு மிகவும் மோசமான பழம் திராட்சை பழம். இதை தவறியும் பூனைகளுக்கு கொடுக்கக்கூடாது. காய்ந்த திராட்சையாக இருந்தாலும் சரி, சாதா திராட்சையாக இருந்தாலும் சரி, பூனைகள் சாப்பிடும் போது அதன் உள் உறுப்புகள் டேமேஜ் ஆகின்றன. முக்கியமாக இது பூனைகளின் கிட்னியை பாதிப்படைய செய்கின்றன. ஆறாவது உணவு சாக்லேட்டுகள். இதுவும் பூனைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு உணவு. இதில் உள்ள தியோப்ரோமைன் பூனைகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. இது கேஃபின் போன்றது. இதை உண்பதால் பூனைகளுக்கு ஹார்ட் ரேட் அதிகமாகும், வாந்தி பேதி ஏற்படும். அவை அதிக சுறுசுறுப்பாகி ரெஸ்ட்லெஸ்ஸாக திரியும். சில சமயம் பூனைகளுக்கு வலிப்பும் ஏற்படும். எனவே பூனைகள் பக்கத்துல சாக்லேட்டை காட்டவே கூடாது.
ஏழாவது உணவு சமைக்காத பச்சை முட்டை. பச்சை முட்டையில் உள்ள சால்மனெல்லா என்னும் பாக்டீரியாவால் வயிறு உபாதைகள் ஏற்படுவதுடன் அதற்கு சிவியர் இன்ஃபெக்ஷனும் ஏற்படும். எனவே சமைக்காத முட்டை கொடுக்கவே கூடாது. அடுத்து ஆல்கஹால், அதாவது சரக்கு. பூனைகளுக்கு தப்பி தவறியும் ஆல்கஹாலை குடிக்க வைக்கக்கூடாது. இதை குடிப்பதால் பூனைகளுக்கு வாந்தி, பேதி, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் டிப்ரெஷன் ஏற்படும். மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு வலிப்பு ஏற்படும். சில சமயங்களில் பூனைகள் இறந்தும் விடும். இது மட்டுமல்லாமல் ஆல்கஹால் கலந்த உணவுகளையும் இதற்கு வைக்கக்கூடாது. ஒன்பதாவது உணவு சைலிட்டால். சைலிட்டால் என்பது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர். இது கலந்த உணவுப் பொருட்களை பூனைகள் சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும், கல்லீரல் செயலிழப்பு ஏற்படும், மேலும் வலிப்பு ஏற்பட்டு இறக்கவும் நேரிடும். எனவே இது போன்ற உணவுகளை அதன் அருகில் கூட வைக்கக்கூடாது. பத்தாவதாக டீ, காஃபி போன்ற பானங்கள். இதை ஆக்சுவலாக பூனைகள் குடிக்காது, அதை முகர்ந்து பார்த்துவிட்டு ஓடிவிடும். ஆனாலும் இதை அவைகள் குடிக்க நேரிட்டால் அதில் உள்ள கெஃபின் அதற்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இந்த தீங்கு பயக்கும் பத்து உணவுகளில் இருந்து உங்கள் பூனைகளை தூரமாகவே வையுங்கள். இந்த வீடியோ கேட் லவர்ஸான உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.